ஈரோடு கிழக்கு அப்படிங்கிற தொகுதியில் இடைத்தேர்தல் வந்தது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அது காரணம் திருமகன் அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட காங்கிரஸ் சார்பா திரு திருமகன் ஈவேரா அவர்கள் அகால மரணம் அடைஞ்சிடுறாரு.
திருமகன் ஈவேரா வந்துட்டு ஆமா.
ஸோ
ஆமா. அவருக்கு வந்து நாப்பத்தாறு வயசு தான் ஆகுது.
நாற்பத்தாறு வயசில் அவர் மரணிக்கிறாரு.
ஆமா. அவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வரதுனால வந்து அவர் இறந்திருக்காரு.
அதனைத் தொடர்ந்து அந்த தொகுதியில் யார் மீண்டும் போட்டி போடலாம் அப்படின்னு பார்க்கும்போது காங்கிரஸே திரும்பவும் எங்களுடைய வேட்பாளரை நாங்கள் நிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அவருடைய தந்தையாராகிய இ வி கே எஸ் மிகவும் பிரபலமான ஒரு அரசியல் கட்சி பிரமுகம் தான் அவருன்னு சொல்லணும் இல்லையா?
ஆமா. E V K S இளங்கோவன வந்து அங்க போட்டியிட்டு ம்.
அவர் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் கழித்து முப்பத்தி நான்கு ஆண்டு காலம் கழித்து சட்டசபைக்கு போகிறார்.
அ முப்பத்தி நான்கு ஆமா. முப்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு அப்புறமா மறுபடியும் சட்டப்பேரவைக்குள்ள உள்ள போறாரு.
அவர் மாபெரும் வெற்றியும் பெறுறாரு.
ம்.
ஆனால் அவருமே கூட குறுகிய காலகட்ட இடைவேளையில் அகால மரணம் அடைஞ்சிடறாரு.
ஆமா.
அது மிக வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்.
இது ரொம்பவே வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தான் இது.
ஏன்னா தந்தை மகன் ஒரே தொகுதியில் அது சட்டமன்ற உறுப்பினர்களாகவே அவர்கள் இறப்பது அப்படிங்கிறது எனக்கு தெரிந்து வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வுன்னு தான் நினைக்கணும்.
ம். ஒரு விஷயம் தான் அது.